ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் T N P S C group two and group ஃபோருக்காக prepare பண்ணிகிட்ருப்பீங்க. So ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டேஸ் கிட்ட ஆகிடுச்சி நான் வீடியோ போட்டு. எனக்கு ரொம்ப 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 டிப்ரெஷனாக இருக்குது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஃப்ரை ஒரு த்ரீ டேஸ்க்காக தான் நான் போயிட்டு ரிட்டன் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம். மாமனார் வீட்டுக்கு போயிட்டு ரிட்டன் வந்துடலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் ஃபோர் டேஸ் கிட்ட இழுத்துடுச்சு, ஒன் டே வரைக்கும் இழுத்துடுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப என்ன எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. இன்னும் அடுத்து நான் என்ன படிக்க போகிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறேன். ஸோ எப்படியா மறுபடியும் ஒரு ஷெட்யூல் போட்டு நீட்டாக கொண்டு வரணும். ஸோ இது இருக்கிற டே வந்து வேஸ்ட் ஆக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நினச்சிட்டு நான் பிளான் போட்டு இன்றைக்கி பிளான் போட்டு நாளையிலேருந்து அப்படியே ரெகுலராக கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஸோ ஃபஸ்ட் டே வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மாமனார் வீட்டுக்கு போயிட்டு, அங்கே திருச்செந்தூர் அவங்க ஊர் பக்கத்தில் தான். ஸோ ஸோ அங்கே தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கேயே ஒரு டே ஆகிட்டு, ஸோ நெக்ஸ்ட் டே வந்து அவங்களுடைய சொந்த கோயிலில் வந்து பொங்கல் வச்சு, ஸோ அதுக்கும் பாதி டைம் போயிடுச்சு. அன்றைக்கி ஒரு டே ஃபுல்லாக அதுக்கும் போயிடுச்சு. ஸோ மறுநாள் ஃபுல்லாக நான் சொன்னேன்ல, கிட்டத்தட்ட eight hours seven hours travel. So அதுலேயும் இன்னொரு டே போயிடுச்சு. ஸோ ஆக மொத்தம் டோட்டல் த்ரீ டேஸ் அப்படியே ஃபுல்லாக போயிடுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு மண்டே, அதாவது மண்டே வந்து நாங்கள் ரிட்டர்ன் வந்தோம். எங்களுடைய ஊருக்கு திருப்பி ரிட்டர்ன் வரும்போது இந்த காத்தாடிக்கெலாம் பை பாய் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன படிக்க போகிறோம், நெக்ஸ்ட்டு என்ன பிளானிங் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு ஷெடியூல் உங்களுக்கு வந்து வரும், ஓகேங்களா? ஒன்று போஸ்ட்டில் போடுவேன், இல்லைன்னா அப்படின்னா வீடியோஸ் வந்து போடுவேன். கண்டிப்பாக பார்த்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணால் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா உங்களுடைய விருப்பம். பட் நான் புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எவ்வளோ தடவை தடை வந்தாலும் மறுபடியும் எழுந்திரிச்சி ஓடணும். அதே மாதிரி தான் Housewife ku நிறைய ப்ராப்ளம்ஸ், நிறைய தடைகள் வரும். ஸோ அதையும் தாண்டி மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஜாயின் பண்ணிக்கோங்க.